இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். இருபத்தஞ்சு எம்பி எல்லாம் கேட்பாங்க, எப்படி இருபத்தஞ்சு சொன்னீங்க? நான் முப்பத்தொன்பதுன்னு தான் சொல்லுவேன். நீங்க என்ன தயாராகலன்னு இருபத்தஞ்சு சொல்றேன். ஆனா நமக்கு அந்த எம்பி வரத்தான் போது, காலம் இருக்கிறது, அது நடத்தி காட்டும். நேர்மையும் தூய்மையும் இருந்தால் அரசியலே மாற்றம் என்பது நிச்சயமாக சத்தியம், அது நடந்தே தீரும். ஆனால் நீங்க நம்பணும், களப்பணி செய்யணும், உயிரை கொடுக்கணும், வீடு வீடா போகணும், வெறி பிடிச்ச நாய் போல வேலை செய்யணும், வெறி பிடிச்ச நாய் போல. ஒரு ஒரு வீடு அந்த ஏரியால பாரதிய ஜனதா கட்சியுடைய வாக்காள இல்லாம ஒருத்தரையும் விடக்கூடாது. போய் கேட்கணும், உட்காரணும், மண்டி போடணும், கேட்கணும், சொல்லணும், சண்டை போடணும். இவ்வளவு விஷயம் ஒரு கட்சி செய்துவிட்டு ஓட்டு கேட்கறதுக்கு நமக்கு என்னங்க கூச்சம்? எப்படிப்பட்ட தலைவனை வைத்திருக்கின்றோம்? எப்படிப்பட்ட தலைவனை வச்சிருக்கோம்? எப்படிப்பட்ட தலைவன்? இருபத்தி ஒரு ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கான். இருபத்தி ஒரு ஆண்டுகள் ஒரு குண்டூசி திருநாடு கம்ப்ளைண்ட் இருக்கா? குண்டூசி திருடி விட்டான் என்று மோடி மேல கம்ப்ளைண்ட் இருக்கா? எப்படிப்பட்ட தலைவனை வைத்திருக்கின்றோம்? ஓட்டு கேட்கறதுக்கு நமக்கு எதுக்கு சங்கட பண்ணணும்? எதுக்கு சார் சங்கட பண்ணணும்? எதுக்குமா சங்கட பண்ணணும்? ஓட்டு கேட்கறதுக்கு நெஞ்ச நிமிர்த்தி கேட்கணும். ஓட்ட நெஞ்ச நிமிர்த்தி, எப்படி நெஞ்ச நிமிர்த்தி கேட்கணும்? தமிழகத்துல செஞ்சிருக்கோம். மூளை முடுக்கெல்லாம் கட்சி சென்றிருக்கிறது. நம்முடைய நலத்திட்ட பணிகள் செல்லாத இடம் கிடையாது. தாய்மாரிலிருந்து மகளிரிலிருந்து எல்லாத்துக்கும் கொடுத்திருக்கோம், எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி கொடுத்திருக்கோம். பாரபட்சம் எங்கேயும் பார்க்கவில்லை. அனைவரையும் மனிதர்களாக மதித்து மோடிஜி வேலை செஞ்சிருக்கார். இந்த மனுஷனுக்கு ஓட்டு, ஸ்டாலினுக்கு ஓட்டு கேட்கறதுக்கு வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு குவார்டர் பாட்டில சொருவிட்டு போறான். மோடிஜியை ஓட்டு கேட்கறதுக்கு நாம் எதுக்குங்க தலையை கீழே போட்டுட்டு போனோம்? எதுக்குங்க தலையை கீழே போட்டு போனோம்? அதனால்தான் இது அணிப்பிரிவினுடைய மாநாடு. அணிப்பிரிவினுடைய மாநாடாக இருக்க வேண்டியது இப்பொழுது மக்கள் பொதுக்கூட்டமாக மாறி இருக்கிறது. காரணம், நெஞ்சை நிமிர்த்து கொண்டு நம்முடைய பிரதமருக்கு நாம ஓட்ட கேட்டு அந்த மனுஷனை நானூறு எம்பியோட உட்கார வைக்கணும். தமிழ்நாட்டிலிருந்து இருபத்தஞ்சு எம்பிகள் கேபினெட்ல போனா அஞ்சு அமைச்சர்கள் உறுதி, உறுதி. இந்த மீனவர் பிரச்சனை நாங்க பாத்துக்கிறோம். ஒரு அமைச்சரை கொடுங்க எங்களுக்கு, ஒரு அமைச்சர், அந்த கடல் கோர பகுதியிலிருந்து ஒரு அமைச்சர் வேணும், அவ்வளவுதான். எல்லாம் பாத்துக்கிறோம். எங்கேயும் போறதில்ல. உருட்டி மிரட்டி தமிழ் வந்தா திணிச்சிருவாங்க, மிதிச்சிருவாங்க. எத்தனை நாளைக்கு ஐயா போய் சொல்லு? அதனால் சகோதர சகோதரிகளை, எப்பொழுதுமே புலம்பல் சத்தம் அதிகமா கேட்டா நம்ம சரியான பாதையில போறோம்னு அர்த்தம். அதனால நீங்க வெறி பிடிச்சி வேலை செய்யணும்.
നമസ്കാരം. അണ്ണാമലയുടെ ഈ പ്രസംഗം കേട്ടാൽ dmk നേതാക്കൾ തന്നെ കൈയടിച്ചു പോകും എന്നതാണ് യാഥാർത്ഥ്യം. കാരണം dmk തന്നെ ഇപ്പോൾ ചിന്തിക്കുന്നുണ്ട് ജനങ്ങൾക്കായി എന്തു ചെയ്തു എന്ന്. ഇത്രകാലം dmkക്ക് വോട്ട് ചെയ്ത പലരും ഇത്തവണ അണ്ണാമലൈക്ക് വോട്ട് ചെയ്യുമെന്ന കാര്യവും ഉറപ്പാണ്. അണ്ണാമലയുടെ വാക്കുകളുടെ ശക്തി തിരിച്ചറിഞ്ഞ് ഓരോ ദിവസം കഴിയുന്തോറും ഒരു ജനാവലി തന്നെ അണ്ണാമലയ്ക്ക് പിറകിൽ അണിനിരക്കുകയാണ്. കാരണം ഇന്ന് തമിഴ്നാട്ടിൽ dmkക്ക് ജനങ്ങളുടെ മുന്നിൽ വോട്ട് ചോദിച്ചു പോകുമ്പോൾ എടുത്തു പറയാൻ പ്രത്യേകിച്ച് ഒന്നുമില്ല എന്നതാണ് സത്യം. അതുകൊണ്ട് തന്നെ അണ്ണാമലയുടെ ഓരോ വാക്കുകളും ജനങ്ങളുടെ ഹൃദയത്തിലാണ് തറച്ചു കയറുന്നത്.
dmk നേതാക്കൾ തന്നെ പാർട്ടി വിട്ട് bjpയിൽ ചേർന്നാലോ എന്ന് ചിന്തിക്കുകയാണിപ്പോൾ. ജനങ്ങൾ വോട്ട് കൊടുത്തിട്ടും ഇത്രയും വർഷം ജനങ്ങൾക്ക് ജനക്ഷേമ പ്രവർത്തനങ്ങൾ ചെയ്യാത്ത dmk നേതാക്കൾ ഒരു ഉളുപ്പുമില്ലാതെ വീണ്ടും ജനങ്ങൾക്കിടയിലേക്ക് ഇറങ്ങുകയാണ്. പക്ഷെ അവരുടെ ഈ ആത്മവിശ്വാസം തെരഞ്ഞെടുപ്പ് ഫലം പുറത്തു വരുമ്പോൾ ഇല്ലാതാകുന്നത് നമ്മൾ വൈകാതെ കാണും. bjpയുടെ പടനായകനായി അണ്ണാമലയാണ് മുന്നിൽ നിൽക്കുന്നത്. അതുകൊണ്ട് bjpക്ക് ഇനി തിരിഞ്ഞു നോക്കേണ്ടി വരികയില്ല. Web desk Tatwamayi News.